பாலக்கோடு அருகே ஊருக்குள் புகுந்த சிறுத்தை கோழியை கவ்வி செல்லும் வீடியோ காட்சி, கிராம பொதுமக்கள் பீதி. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள வாழைத்தோட்டம் கிராமத்தை ஒட்டி அடர்ந்த வனப்பகுதி உள்ளது. உணவு மற்றும் தண்ணீர் தேடி அடிக்கடி வனவிலங்குகள் ஊருக்குள் வருவதும், ஆடு, கோழி உள்ளிட்ட கால்நடைகளை சேதப்படுத்தி வருவதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இரவு வனத்தை விட்டு வெளியேறிய சிறுத்தை ஒன்று விவசாயி விநாயகம் என்பவரின் வீட்டின் முன்பு கோழியை கவ்விக்கொண்டு மீண்டும் வனத்திற்கு செல்லும் வீடியோ காட்சி தற்போது வெளியாகி பொதுமக்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இரவு நேரங்களில் சிறுத்தை ஊருக்குள் நுழைந்து கால்நடைகளை வேட்டையாடி வருவதால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் அச்சம் அடைந்து வருகின்றனர். வனத்துறையினர் விரைந்து சிறுத்தை பிடிக்க இப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த பிப்ரவரி மாதம் இவரின் வீட்டிற்கு காவல் இருந்த நாயை கவ்வி சென்றது குறிப்பிடத்தக்கது.